Maichennai 360 தோழர்களுக்கு வணக்கம். தோழர்களே, நம்ம ஏற்கனவே பல தடவை பேசியிருக்க ஒரு விஷயம் தான், அதிமுக ஓட்டு வங்கியில தென் மாவட்டங்கள்ல மிக முக்கியமான ஓட்டு வங்கியே இருக்குது முக்குலத்தாரோட ஓட்டு வங்கி தான் இருக்குது. அந்த முக்குலத்தோர் ஓட்டு வங்கியை அதிமுக சேர்ந்ததுனாலதான் தென் மாவட்டங்கள்ல அதிமுக படு தோல்வியை வந்து சந்திச்சிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் விமர்சகர்கள்ல இருந்து அதிமுக சீனியர் உறுப்பினர்கள் எல்லாருமே சொல்லிக் கொண்டு இருக்கின்ற ஒரு விஷயம்தான். ஆனா எடப்பாடி பழனிசாமி அதை வந்து பத்தி கொஞ்சம் கூட கவலையே படாம கொங்கு சமூகத்தை சேர்ந்த நம்மளுடைய ஆதிக்கம் வந்துட்டு இப்பொழுது அதிமுக மேலோங்கி இருக்குது, இதை வந்துட்டு எக்காலத்தை கொண்டு விட்டுடக்கூடாது, கொங்கு சமுதாயத்தோட ஆதிக்கம் தான் இனிமேல் வந்துட்டு அதிமுக இருக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு கட்டி அவருடைய செயல்பாடுகள் இருக்கின்றது அப்படின்றதெல்லாம் ஏற்கனவே பல விதத்துல வந்து பேசப்பட்டாலும், நேற்று வந்து பாத்தீங்கன்னாக்கா செங்கோட்டையன் அவர்கள் வந்து பிரிந்து போனவர்கள் எல்லாம் ஒன்று சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு புஸ்வானமான பிரஸ் மீட்டு, இது எடப்பாடி பழனிசாமி அவர் நேரடியா சொல்ல வேண்டிய விஷயத்த பிரஸ் மீட்டை கூப்பிட்டு எல்லாத்துடைய டைமையும் வேஸ்ட் பண்ணி அந்த விஷயத்த பேசி இருக்கிறாரு அப்படின்னு சொன்னாலும், இதுக்கு பின்னாடி உண்மையிலேயே தென் மாவட்டங்கள்ல முக்குலத்த சமுதாயத்துடைய ஆதரவு வந்துட்டு அதிமுகவுக்கு தொடர்ந்து குறைஞ்சுக்கிட்டே இருக்குது. முக்குலத்த சமூகத்து மக்களிடையே அதிமுக செல்வாக்கை இழந்து கொண்டே இருக்கிறது அப்படின்றதா கலை யதார்த்தமாவே இருக்குது. அப்படிப்பட்ட சூழல்ல எடப்பாடி பழனிசாமி மதுரை பக்கம் வந்து சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் போது ஏற்கனவே செல்லூர் ராஜா தன்னுடைய கார்ல ஏத்த மாட்டேன் அப்படின்னு சொல்லப்பட்ட செல்லூர் ராஜா என்னதான் வந்துட்டு அதிமுகவிலேயே வந்து பல பேர் காமெடி பீசுகளை பார்த்துக்கிட்டு இருந்தாலும் அவருடைய செயல்பாடு வந்து பண்ணாலும் அவருடைய சமூக மக்களுக்கு அவரும் ஒரு விதத்துல ஹீரோவா இருக்கு. அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா அவரை வந்துட்டு அவமதிக்கிற விதத்துல எடப்பாடி பழனிசாமி அவருடைய கார்ல ஏத்த மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா புரோட்டோகால் எல்லாம் காணங்காட்டி தேவையில்லாத புரோடாவெல்லாம் விட்டுருந்தா அவர் நினைச்சிருந்தாக்கா அப்பயே வந்துட்டு அவருக்கு பாதுகாப்பு இருக்கவங்க எப்ப இங்க போனோடனே இந்த நபர் என்னுடைய கார்ல ஏறுவாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி கூட பண்ணலாம். இது வந்துட்டு எல்லோரையும் அரவணைத்து செல்லக்கூடிய தலைவனா இருந்தா இந்த வேலைகளெல்லாம் செய்வாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமி யாரையும் அரவணைக்கணும்னு அவசியம் இல்லையே. அவருக்கு பல பேர்த்துடைய காலில் விழுவாரு. அவர் வந்து பாத்தீங்கன்னா நான் யார் காலில் விழுந்தா உங்களுக்கு என்னப்பா, நீங்க எல்லாம் என் காலில் விழுங்க அப்படின்னு சொல்ற போக்குலதான் எடப்பாடி பழனிசாமியோடைய போக்கு வந்து போயிட்டு இருக்குது. ஆனா எடப்பாடி பழனிசாமியோட காலில் வந்துட்டு மானமுள்ள எவனும் வந்துட்டு விழுவதற்கு தயாராக இல்லை. இந்த சூழல்ல மதுரையில வந்துட்டு எடப்பாடி பழனிசாமி அவருடைய பிரச்சார பயணத்தை வந்து தொடர்ந்து நடத்திட்டு இருக்கும் போது செல்லூர் ராஜு வந்துட்டு ஓப்பனா சொல்லிட்டு, என் கிட்ட எல்லாம் வந்து செலவு பண்றதுக்கு காசு இல்ல, இஷ்டப்பட்டா செய்யுங்க, இல்லைன்னா என்ன ஆளோட எண்ணெல்லாம் நான் சொன்ன யார் யார் வருவாங்களோ அவ்வளவு மக்களை தான் கூட்டிட்டு வர முடியும், வெளியூர்ல இருந்தாலும் காசு கொடுத்து மக்களை கூட்டிட்டு வந்து என்கிட்ட பணம் இல்லப்பான்னு சொல்லிட்டு செல்லூர் ராஜு எஸ்பி வேலுமணிட்ட ஓப்பனா சொல்லிட்டு, ஏன்னா அப்படிதான் அதுக்கு பொறுப்பு, ஓப்பனா சொல்லிட்டு என்னால சொந்த கை காசு போட்டெல்லாம் பண்ற அளவுக்கு என்கிட்ட இப்போதைக்கு பணம் இல்லை, நீங்க பார்த்து எது வேணாலும் பண்ணிக்கோங்கப்பான்னு சொன்னதுக்கு அப்புறமேட்டு என்னடா ஊர் ஊரா எல்லாத்தையும் சொல்லி பணத்தை போட்டு இது பண்ண இந்த ஆள் வந்துட்டு இப்படி இது பண்றான்னு சொல்லிட்டு எஸ்பி வேலுமணி அவருடைய கை காசை போட்டு எல்லா இடங்கள்லயும் இருந்துட்டும் மதுரை கூட்டங்களுக்கு ஆட்களை வந்து கூட்டிட்டு வந்திருந்தாங்க. அதுவே பாத்தீங்கன்னாக்கா அந்த இடத்துலயே எடப்பாடி பழனிசாமி செல்லூர் ராஜா வந்துட்டு அவமானப்படுத்துற மாதிரி பலவிதமான வேலைகள் வந்து செஞ்சாரு. சால்வியை வந்துட்டு அவர் முகத்தை தூக்கி எறிகிற மாதிரி எல்லாம், அதான் வந்துட்டு தவறுதலாக நடப்பது போல வேண்டுமென்று செய்தது போலதான் அவருடைய செயல்பாடுகள் இருந்தது. அந்த கடுப்புல வந்து பாத்தீங்கன்னாக்கா செல்லூர் ராஜு அவர்கள் ஏன் அந்த கொடி எனக்குங்கப்பா இந்த கொடி எனக்குங்கப்பான்னு சொல்லிட்டு கூட்டத்துல பேசிய அந்த காட்சிகள் எல்லாம் வெளிப்படையா இருக்கு. அப்படி இருக்கும் போதுதான் தொடர்ந்து செல்லூர் ராஜு அவமதிக்கிறது முக்குலத்தோர் சமூகத்தை தங்களுடைய சமூகத்தை அவமதிக்கிறது போலேயே தான் பார்த்துட்டு இருக்கிறாங்க. அந்த சமூகத்து மக்கள்ல வந்துட்டு யாராவது ஒரு சிறிய பசங்க கூட ஒரு பாதிப்பு யாராவது கொடுத்துட்டாங்கன்னா அது வந்து தங்களுடைய ஒட்டுமொத்த சமூகத்தின் பாதிப்பாக பார்க்கக்கூடிய மனநிலையில் இருப்பார். அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னா செல்லூர் ராஜு இப்படி அவமதிக்கிறாங்கன்ற ஆதங்கம் வந்துட்டு அங்க இருக்கக்கூடிய முக்குலத்தோர் சமூகத்துக்கு வந்து இருந்தது. அதனுடைய அடிப்படை தான் தேவர் சமூக பேரவை சார்பா வந்து பார்த்தீங்கன்னா போஸ்டர் அடித்து முக்குலத்தோரை வஞ்சிக்கும் உங்களுக்கு தேவர் மண்ணில் என்ன வேலை, பழனிசாமி தேவர் மண்ணில் காலடி வைக்காது அப்படின்னு சொல்லுவது எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா வெளிப்படையா சொல்லணும்னாக்கா டிடிவி தினகரனையும் சசிகலாவையும் ஓ பன்னீர்செல்வத்தையும் வந்துட்டு அதிமுக வந்து எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து புறக்கணிப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டுட்டு இருக்கிறதையும் அதையும் வந்துட்டு அவங்க வந்துட்டு தங்களுக்கான புறக்கணிப்பு, அதாவது வந்துட்டு இவர்களை வந்துட்டு புறக்கணிப்பது தங்கள் சமூகத்தை புறக்கணிப்பதாக இந்த சமூக மக்கள் வந்து நினைக்கிறாங்க. இன்னொன்னு வந்து செல்லூர் ராஜா வந்துட்டு தொடர்ந்து அவமானப்படுத்துகின்ற விதத்துல வந்துட்டு கொங்கு பெல்ட்ல இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி, எஸ்பி வேலுமணி தொடர்ந்து அந்த வேலைகள் செய்வதனாலேயே வந்து பாத்தீங்கன்னா குறிப்பா அந்த கூட்டத்துக்கு காசு போட்டு என்ன கூட்டிட்டு வரதுக்கு என்கிட்ட காசு இல்லை அப்படின்னு சொன்ன ஒரே காரணத்துக்காகவே எஸ்பி வேலுமணியும் செல்லூர் ராஜா வந்துட்டு அவமானப்படுத்துற விதத்துல நடந்துக்கிட்டாராமா. அதை வந்துட்டு எடப்பாடி பழனிசாமி சொன்னதுனாலதான் எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து செல்லூர் ராஜா வந்துட்டு அவமானப்படுத்துறாரு அப்படின்ற மாதிரி எல்லாம் அதிமுகவுடைய தரப்புல இருந்து வரக்கூடிய சோர்ஸ்களை நமக்கு தெளிவாக தெரிவிக்குது. அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா இந்த சூழல்ல தான் அதிமுகவுக்கு ஒட்டுமொத்தமா தென் மாவட்டங்கள்ல முக்குலத்தோர் சமூகத்துடைய செல்வாக்கு வந்துட்டு இதை சரிச்சுக்கிட்டே வருது. அதிமுகவுக்கு முக்குலத்தோர் சமூக மக்களுடைய ஆதரவு வந்துட்டு குறைஞ்சிட்டே இருக்கின்ற இந்த நிகழ்வுகள் வந்து தொடர்ந்து காட்டிக்கிட்டே இருக்குது. ஆக மொத்தத்துல வந்து பாத்தீங்கன்னா கொங்கு பெல்ட்டை மட்டுமே வச்சுக்கிட்டு தன்னுடைய கவுண்டர் சமூகத்துடைய வாக்கை மட்டுமே வைத்துக் கொண்டு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையுமே ஆட்சி பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி வந்துட்டு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. இவர் காலில் விழுந்தா சசிகலா வேணா ஏமாறுவாங்க. தேர்தல் சமயத்தை ஓட்டு கேட்டு தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு மக்கள் காலில் விழுந்தாலும் ஒரு குழந்தை கூட எடப்பாடி பழனிசாமிய ஆதரிக்காது. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி காலில் விழுந்தாலே அவங்க காலை வாருவார் அப்படின்றது உண்மையிலே கலை யதார்த்தம் தான். அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா தன்னை அதிமுகவின் அதிதீவிர விசுவாசம் காட்டிக்கொண்டு இவர் நாடகம் ஆடிட்டு இருக்கிறதை இங்க இருக்கக்கூடிய எந்த மக்களும் நம்மள அதிமுகவுடைய தொண்டர்கள், சாமானிய தொண்டர்கள் கூட நம்பாதனாலதான் எல்லாத்தையும் ஒருங்கிணைக்கணும்னு சொல்லிட்டு செங்கோட்டையன் பேசும்போது அந்த சப்ப பிரஸ் மீட்டுக்கு அவ்வளவு மக்கள் வந்து நிக்கிறாங்கனாக்கா எடப்பாடி பழனிசாமியோட தலைமையின் மீது உண்மையிலேயே அதிமுக தொண்டர்கள்ல 95% பேருக்கு வந்துட்டு நம்பிக்கை இல்லை, கூட்டணி கட்சியான பாஜகவுக்கு நம்பிக்கை இல்லை. அதனாலதான் பாத்தீங்கன்னாக்கா எல்லாரும் ஒன்றிணைவது வந்துட்டு நல்லதுதானு சொல்லிட்டு தமிழ்நாடு பாஜகவுடைய தலைவர் நயினார் நாகேந்திரன் பேசுறாரு அப்படின்னு கொள்ளலாம் பார்க்கும்போது மிக வெளிப்படையாகவே தெரியுது எடப்பாடி பழனிசாமி டம்மி பீஸ் அப்படின்றத அதிமுக உணர ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அப்படின்னா இந்த புறக்கணிப்பு இனி ஒவ்வொரு மாவட்டங்கள்லயுமே அவருக்கு வந்து தொடரக்கூடிய சூழல் வந்துட்டு இருக்கத்தான் செய்யும் அப்படின்னு பார்க்க முடியுது. என்ன நடக்குது என்பது குறித்து பொறுத்திருந்து பார்ப்போம் தோழர்களே. நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு எவ்வளோ ஒரு இது இருந்தா, மனசுக்குள்ள எந்த ஒரு தைரியம் இருந்தா இந்த அளவுக்கு உங்களால பேச முடியும். ஆனா அப்ப நம்ம சொல்லலாமா தோழர், ரொம்ப கிரிஞ்சா பேசிருக்கீங்க, சும்மா உடான் சுட்டிருக்கீங்க, நல்லா டைலாக் ப்ரிப்பேர் பண்ணிருக்கப்பா, அடிக்கடி இந்த டைலாக் மறந்துருச்சுன்னு சொல்லி ஸ்கிரிப்ட் பேப்பரை பாத்தியா அப்படின்ற மாதிரி நாங்க கேட்கலாமா? இதுல அவரு வேற ஃபர்ஸ்ட் அங்கிள்னு சொல்லிட்டாரு, ஃபைனல் டச்ல தாய் மாமாவா எங்க சார் போனாரு? இத்தனை நாள் 50 வருஷமா அந்த தாய் மாமா எங்க போனாரு?
இல்ல.
ஒரு தாய் மாமான்னு என்ன பண்ணணும்?